மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாது. எந்த ஒரு கலரும் ப்ரெசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமலே நம்ம 1 இயருக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காவை எடுத்து தண்ணியில் அலசிட்டு நல்லா துணியில் இந்த மாதிரி தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு வாணலியில் 5 ஸ்பூன் வெந்தயம், 5 ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு இதை மாங்காவோட சேர்த்துக்கோங்க. 100 கிராம் மிளகாய் தூள், அதே கப்பில் 1 கப் அளவு உப்பு, 1 கப் நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். அது 200லேருந்து 250 ml வரைக்கும் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சொன்ன அளவுகள்லாம் 1 கிலோ மாங்காவுக்கான அளவுகள். இந்த அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு டைட்டாக மூடி போட்டு ஒரு பக்கமாக வச்சுருங்க. 4 நாள் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இன்னும் 10 நாள் கூட ஊற வைக்கலாம். ஊற ஊற டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதை கலந்து விட்டுட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாது. ஆனால் நம்ம வீட்டில் யாரும் 1 இயருக்கு இதை வச்சுக்க மாட்டாங்க. 1 மந்த்லேயே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.